பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, புதிய வாக்காளர்களே, மாண்புமிகு வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. நமது தூத்துக்குடி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளராக தூத்துக்குடியில் பிரபல வழக்குரைஞர் ரமேஷ் பாண்டியன் அவர்களின் மனைவியும் மக்கள் நல உரிமை அமைப்பாளரும் சமூக ஆர்வலருமான போராளி புரட்சி தமிழ் மகள் Arunadevi B A L L B அவர்களுக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திட அன்போடு வேண்டுகிறோம்.
மக்களில் ஒருவராக மக்களுடன் கூட்டணி வைத்து மாபெரும் அரசியல் கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக தனி ஆளாக களத்தில் நிற்கிறார். மக்களுடன் மக்களாக நிற்கிறார் Arunadevi B A L L B அவர்கள்.
அன்னாருக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வீர். வரிசை எண் பத்து, மறந்து விடாதீர், கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
நமது சுயேட்சை வேட்பாளர் நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர், புரட்சி தமிழ் மகள் அருணாதேவி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்களிப்பீர்.
புரட்சி தமிழ் மகள் நல்லவர், வல்லவர், நேர்மையானவர், நியாயத்தை மட்டுமே சிந்திப்பவர், படித்தவர், நல்ல பண்பாளர், சமூகத்தை மேம்படுத்தும் ஆற்றல் படைத்தவர். தூத்துக்குடி மக்களோடு நின்று ஐநூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் பல்வேறு காலங்களில் தளங்களில் நின்று தனியொரு ஆளாய் சாதித்து பல நல்ல உதவிகளை செய்தவர் Arunadevi B A L L B அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்திடுவீர்.
புரட்சி தமிழ் மகள் பாரதி கண்ட புதுமை பெண் அருணாதேவி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
புரட்சி தமிழ் மகள் Arunadevi B A L L B நாடாளுமன்ற தேர்தல் வாக்குறுதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உங்கள் மேல் அக்கறையில் கூறுகிறார். அம்பானி அதானிக்கு மட்டும்தான் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல் தள்ளுபடி செய்த மோடி அரசு, அதேபோல் விவசாய கடன்கள் முற்றிலும் தள்ளுபடி செய்திட மற்றும் மாத ஊதியம் வழங்கிட அருணாதேவி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்திடுவீர்.
கல்லூரி படிப்பு முடித்த அனைவருக்கும் அரசு பணியோ அல்லது சுய தொழிலோ தொடங்கிட உங்கள் புரட்சி தமிழ் மகள் Arunadevi B A L L B நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கரும்பு விவசாயி. வேலையில்லாத திண்டாட்டத்தை போக்கிட புரட்சி தமிழ் மகள் அருணாதேவிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கரும்பு விவசாயி.
மீனவ மக்களுக்கு மாத ஊதியம் வழங்குவதோடு அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கரும்பு விவசாயி சின்னம்.
உப்பள தொழிலாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்கிட அவர்களின் வாழ்வாதாரம் பாதுகாத்திட நமது வெற்றி வேட்பாளர் அருணாதேவி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்திடுவீர்.
டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் நெசவு தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதுகாத்து அவர்களது குடும்பம் பாதுகாத்திட வாக்களிப்பீர் கரும்பு விவசாயி சின்னத்திற்கு.
பட்ட படிப்பு வரை தனியார் கல்வியில் மாணவர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் வரை இலவச கல்வி பெற்று தந்திட நாடாளுமன்றத்தில் போராடி பெற்று தந்திட நமது வெற்றி வேட்பாளர் அருணாதேவி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
தமிழ்நாட்டில் பெண்கள் வாழ்வு சிறக்க, பெண்களின் நலன் பாதுகாக்க, குடும்ப வன்முறையில் பல பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், விதவைகள் பெருகாமல் இருக்க, குழந்தைகள் தந்தையை இழக்காமல் இருக்க, ஐம்பது சதவிகிதம் மதுக்கடைகள் மூடிட, போதை ஒழிப்பு மறுவாழ்வு மையங்கள் அமைந்திட வாக்களிப்பீர் கரும்பு விவசாயி சின்னத்தில்.
அனைவருக்கும் எந்தவித ஏற்ற தாழ்வு இல்லாமல் தங்கு தடையின்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் கிடைத்திட நமது வெற்றி வேட்பாளர் அருணா தேவி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்திடுவீர்.
குளங்கள், ஏரிகள், ஆறுகள் தூர்வாரி முறையாக பராமரிப்பு செய்திட, பெயருக்காக ஆழப்படுத்தும் நடைமுறைகள் ஒழித்திட, நேர்மையை கடைபிடித்திட வாக்களிப்பீர் கரும்பு விவசாயி சின்னத்தில்.
உலகத்தரம் வாய்ந்த தரமான வெள்ளைக்காரன் காலத்தில் போடப்பட்ட சாலைகள் இன்றும் இருக்கின்றது நம் தூத்துக்குடி மாவட்டத்தில். சாலைகள் பாலங்கள் அமைத்திட வல்லநாடு பழைய மேம்பாலம் நூறு ஆண்டுகள் கடந்து கம்பீரமாய் நிற்கிறது. புதிய மேம்பாலம் உடைந்து கிடக்கிறது. இந்த நிலைமையை தடுத்திட நமது வெற்றி வேட்பாளர் அருணா தேவி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
அனைத்து மக்களும் ஒன்றே, ஒன்றே குலம், ஒருவனே தேவன். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு தரமான மருத்துவம் முற்றிலும் இலவசமாய் கிடைத்திட வாக்களிப்பீர் கரும்பு விவசாயி சின்னத்திற்கு.
வீடு இல்லாத அனைவருக்கும் சொந்தமாக வீடு வழங்கிட நமது வெற்றி வேட்பாளர் Aruna Devi B A L L B அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
பெட்ரோல், டீசல், கேஸ் விலை பாதிக்கு பாதி குறைத்திட இதற்காக போராடிட வாக்களிப்பீர் கரும்பு விவசாயி சின்னத்திற்கு.
அனைத்து சுங்க சாவடிகளையும் மூடிட Arunadevi B A L L B அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுகின்றோம்.
அனைத்து துறைகளிலும் பெண்கள் சம உரிமை பெற்றிட வாக்களிப்பீர் கரும்பு விவசாயி சின்னத்திற்கு.
கபாடியை உலக அளவில் தரம் உயர்த்தி நமது தூத்துக்குடி மாவட்ட கபடி வீரர்களின் வாழ்வு சிறக்க விளையாட்டுத்துறை மற்றும் கணினி துறையை மேம்படுத்திட நமது வெற்றி வேட்பாளர் Arunadevi B A L L B அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட அனைத்து முதியோர்களுக்கும் பென்ஷன் கிடைத்திட வாக்களிப்பீர் கரும்பு விவசாயி சின்னத்திற்கு.
வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட அதற்காக குரல் கொடுத்திட நமது வெற்றி வேட்பாளர் அருணாதேவி பிஏ எல்எல்பி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
மின்சார ஊழியர்களின் கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேற்றிட வாக்களிப்பீர் கரும்பு விவசாயி சின்னத்திற்கு.
கான்ட்ராக்டில் பணி செய்யக்கூடிய மின்சார ஊழியர்கள் நிரந்தரமாக பணி அமர்த்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கரும்பு விவசாயி. உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவர், உங்களுக்காக போராட தயாராக இருப்பவர், சுயநலன் பார்க்காமல் பொது நலனுக்காக போராடும் புரட்சி தமிழ் மகள் பாரதி கண்ட புதுமை பெண் அருணாதேவி பிஏ எல்எல்பி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்திடுவீர்.
தமிழ்நாட்டில் தமிழர் பண்பாடு சார்ந்த கலைகள் பாதுகாக்கப்படும்.
மற்ற மாநில கலைகள் தமிழ்நாட்டில் ஊடுருவியதால் தமிழர் கலைகள் அழிகிறது.
தமிழ் தமிழ் என்று பேசும் திமுக அதிமுக கட்சிகள் தமிழர் கலைகளை அழித்து மாற்று மாநில கலைகளை வளர்க்கிறார்கள்.
அருணாதேவி வெற்றி பெற்றால் தமிழர் கலைகள் பாதுகாக்கப்படும். ராஜமேளம் தாரை தப்பட்டை முதல் அனைத்து தமிழர் கலைகள் பாதுகாத்திட கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
அரசியல் கட்சிகளின் சின்னங்கள் இந்தியா முழுவதும் மாற்றியமைக்கப்படும்.
ஒவ்வொரு தேர்தலிலும் அரசியல் கட்சிகளின் சின்னங்கள் மாற்றி அமைத்தால்தான் வெள்ளைக்காரன் ஆட்சி செய்தது போல் ஆட்சி செய்ய முடியும். அந்த ஆட்சி சிறப்பாக அமைந்திட அருணாதேவி பிஏ எல்எல்பி அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்திடுவீர். நமது சின்னம் உங்கள் சின்னம்
கரும்பு விவசாயி. கரும்பு விவசாயி.
உப்பள தொழிலாளர்களின் சின்னம் அரசு ஊழியர்களின் சின்னம் ஏழைகளின் சின்னம் வியாபாரிகளின் சின்னம் நல்லவர்களின் சின்னம் நேர்மையாளரின் சின்னம்
கரும்பு விவசாயி. கரும்பு விவசாயி. கரும்பு விவசாயி. கரும்பு விவசாயி. கரும்பு விவசாயி. கரும்பு விவசாயி.